மாத கடைசியில் கையில் பணம் நிற்கவே இல்லையா? இந்த ஒரு ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்க, கடனே வாங்க மாட்டீங்க. மாதம் ஆரம்பிச்சா எல்லாம் சரியா போகுது. ஆனா மாத கடைசி வந்ததும் கையில் பணம் நிற்கவே இல்லையா? எவ்வளவு சம்பளம் வந்தாலும் எவ்வளவு கவனமா செலவழிச்சாலும் பணம் கரைஞ்சு போன மாதிரி உணர்ச்சியா இருக்குதா? அப்போ இந்த பிரச்சனை உங்க வருமானத்தில் இல்லை, உங்க செலவுல கூட இல்லை, பணத்தை நீங்க அணுகுற ஒரே ஒரு முறையில தான். இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை சரியா ட்ரை பண்ணினா மாத கடைசி பதற்றமும் குறையும், தேவையில்லாம கடன் வாங்குற நிலைமையும் மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிக்கும். பெரும்பாலானவர்களுக்கு சேமிப்பு என்றால் மீதம் இருந்தா போடலாம்னு நினப்பு. இதுவே முதல் தவறு. வருமானம் வந்த உடனே செலவு தான் முதல்ல நடக்குது, சேமிப்பு கடைசிக்கு தள்ளப்படுது. கடைசியில என்ன மிச்சமாய் இருக்கு? ஒண்ணும் இல்லை. இதை மாதம் மாதம் திரும்ப திரும்ப அனுபவிச்சாலும் பழக்கம் மட்டும் மாற மாட்டேங்குது. உண்மையில சேமிப்பு என்பது மீதம் இருக்கும் பணம் கிடையாது, வருமானம் வந்தவுடனே தனியா எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு. சின்ன சின்ன செலவுகள் தான் பெரிய பிரச்சனையா மாறுது. இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நினைச்சு தினமும் செய்யற செலவுகள் சேரும்போது பெரிய தொகையா மாறுது. வெளியே சாப்பிடுவது, தேவையில்லாத ஆன்லைன் ஆர்டர், அடிக்கடி மாற்றும் பொருட்கள், ஒரு முறை பயன்படுத்தும் சுகம், இப்படியெல்லாம் தனித்தனியா பார்த்தா பெருசா தெரியாது. ஆனா மாத முடிவுல பார்க்கும்போது பணம் எங்கே போச்சுன்னு தெரியாத அளவுக்கு கரைந்து போய்விடும். கையில் பணம் நிற்காததற்கு காரணம் செலவு இல்லைன்னு சொல்றதுக்கு இன்னொரு முக்கிய விஷயம் இருக்குது, திட்டமின்மை. எவ்வளவு வருமானம், எவ்வளவு சேமிப்பு, எவ்வளவு செலவுன்னு ஒரு தெளிவு இல்லாம வாழ்ற வாழ்க்கை தான் பணத்தை ஓட வைக்குது. பணத்துக்கு நாம வழிகாட்டலைன்னா அது தானா போக வேண்டிய வழியில போயிடும். அந்த வழி பெரும்பாலும் நமக்கு பயன் தராத பாதையாதான் இருக்கும். பல பேர் சம்பளம் அதிகமா வந்தா சேமிப்பேன்னு நினைக்கிறாங்க. ஆனா அனுபவம் என்ன சொல்லுதுன்னா, வருமானம் உயரும்போது செலவும் அதே வேகத்துல உயருது. அப்பவும் சேமிப்பு பூஜ்ஜியமா தான் இருக்கு. காரணம் பழக்கம். சேமிக்க பழக்கம் இல்லாதவங்க எவ்வளவு சம்பளம் வந்தாலும் சேமிக்க மாட்டாங்க. பழக்கம் இருந்தா குறைந்த வருமானத்திலேயே கொஞ்சமாவது ஒதுக்கி வைக்க முடியும். சேமிப்பு பழக்கம் பணத்தை மட்டும் காப்பாற்றல, மனசுக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். எதிர்பாராத செலவு வந்தாலும் பதற்றம் குறையும். நாளை என்ன ஆகும்னு பயம் இல்லாம நிம்மதியா தூங்க முடியும். பணம் கையில நிக்கிற உணர்வு வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரும். அந்த கட்டுப்பாடு இல்லாதப்போதான் வாழ்க்கையில நம்ம கையில இல்லாத மாதிரி தோணும். அதனால பணம் கையில நிக்காததுக்கு காரணம் செலவு இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதே முதல் படி. செலவை குறைக்கிறதுக்கு முன்னாடி பணத்தை நடத்த கற்றுக்கொள்ளணும். சேமிப்பை கடைசி விஷயமா வைக்காம முதல் விஷயமா மாற்றணும். அப்போதான் பணம் நம்ம கையில நிற்கும். இல்லைன்னா நாம பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டே தான் இருப்போம்.